அன்பு நேயர்களே வணக்கம். நாளைக்கு திருப்பாவையினுடைய நிறைவு நாள். இந்த திருப்பாவையினுடைய நிறைவு நாள் அன்றைக்குத்தான் சாற்றுமுறை அப்படின்னு சொல்லுவாங்க. கோயிலெல்லாம் சாற்றுமுறை வைத்திருப்பார்கள். அன்றைக்கி ரெண்டு பாசுரமும் கட்டாயமாக சொல்லணும். என்ன பாசுரம்னா, சிற்றஞ்சிறுகாலே வங்கக்கடல் கடைந்த. இது இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த நாளில் போகி பண்டிகை கொண்டாடுறோம். நமக்கு ஆண்டாளுடைய பாசுரத்தை சொன்னாலேயே நமக்கு கஷ்டங்களெல்லாம் போய்விடும், துன்பங்களெல்லாம் போகிவிடும். இந்த போக்குற பண்டிகை, துன்பங்களை போக்குகின்ற பண்டிகை தான் போகி பண்டிகை என்று கொண்டாடப்படுகிறது. அன்றைக்கி எல்லா கோயில்களையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான வைபவமாக இருக்கும். ஆனால் நிறைவு நாள் இல்லையா? அதே மாதிரி பெரும்பாலான பெருமாள் ஆலயங்களிலே மாலையிலே ஆண்டாள் திருக்கல்யாணம் இருக்கும். அந்த ஆண்டாள் திருக்கல்யாணத்தை கண்குளிர பார்ப்பது என்பது நமக்கு ஒரு கண்கள் பெற்ற பேறு அப்படி என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் இந்த போகி பண்டிகை அன்று. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வழக்கம் இருக்குது. பழையன கழிதல், புதியன புகுதல். அந்த மாதிரி பழைய பொருள்கள், வீட்டிலே இருக்கக்கூடிய உபயோகம் இல்லாத பொருள்கள், இவற்றையெல்லாம் நாம் என்ன பண்ணணும்? எல்லாவற்றையும் நெருப்பிலே, தீயினில் தூசாகுங்கிற மாதிரி நெருப்பில் போடணும். அதுக்குன்னு டயர் மாதிரியான சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகின்ற பொருள்களை எல்லாம் போடுவது ஒரு மரபு அல்ல. வெளிநாட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு உபயோகம் இல்லாத பொருளை உபயோகப்படுத்தக்கூடிய இன்னொரு இடத்துல கொடுத்து விடுவது உண்டு. அது கூட நம்ம போக்குவது தான். அப்படி வீட்டை எல்லாம் தூய்மையாக்கி, தூசுகளை எல்லாம் துடைத்து, ஒட்டடையெல்லாம் அடித்து சுத்தப்படுத்தி நம்ம ஒரு புதிய வெளிச்சத்துக்கு போகக்கூடிய நாள் தான் இந்த போகி பண்டிகை நாள். இந்த போகி பண்டிகை நாளில் நம்முடைய பழைய துன்பங்களெல்லாம் போய்விடும், பழைய கஷ்டங்களெல்லாம் போய்விடும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல அடுத்து பொங்கல் பண்டிகையை கொண்டாட போகிறோம். நம்முடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகை அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது பழைய பொருட்களை எல்லாம் முறையாக நம்ம வீட்டிலே இருந்து விலக்கி வைப்பது, போக்குவது. அதோடு சேர்ந்து நம்முடைய கஷ்டங்களையும் போக்குவது. அதே மாதிரி நாளைக்கு படைக்க வேணும். நாளைக்கு பெருமாளுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா புத்தரிசி, அதே மாதிரி வந்து உங்களுக்கு புதிய விதமான பயிர்களெல்லாம் இருக்குது இல்லையா, அவைகளெல்லாம் வந்து கூட்டாஞ்சோறு மாதிரி வச்சு படைப்பாங்க. நாளைக்கு நிலை பொங்கல் வைப்பாங்க. அந்த நிலை பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் மதியம் 11லேருந்து, அதாவது முற்பகல்னு வச்சுக்கலாம், 11லேருந்து 12 வரைக்கும். நாளைக்கு ரெண்டு பாசுரம் சொல்லணும். அது ரொம்ப முக்கியமான பாசுரம். அந்த ரெண்டு பாசுரம், முதல் பாசுரம், சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய் பெற்றமைத்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்று. ரொம்ப அற்புதமான பாட்டு. கண்ணனிடத்திலே போய் இவர்கள் கேட்கிறார்கள், எனக்கு தேவையில்லாத விஷயங்களிலே இருக்கக்கூடிய ஆர்வத்தை எல்லாம் போக்கடித்து எது எனக்கு நிரந்தர நிரதிசைய அபரிமிதமான ஒரு இன்பத்தை தருமோ ஆனந்தத்தை தருமோ அதிலே ஈடுபடுத்து. இந்த குழந்தைகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னொரு பொருளை தருவார்கள். அதை போல என்னுடைய மனது ஏதாவது ஒன்றிலே லயித்திருக்கிறது, பெருமானே உன்னுடைய திருவடிகளிலே என்னுடைய மனது இருந்து ஆனந்தத்தை பெறுமாறு நீ செய்ய வேண்டும், மற்ற காமங்களை எல்லாம் நீதான் நீக்க வேண்டும், என்னாலே போக்கிக் கொள்ள முடியும். இந்திரியங்களை அடக்குவது என்பது அவ்வளவு எளிதான செயல் கிடையாது. அதுக்காக தான் அந்த பிரார்த்தனை வைக்கிறோம். இதில் சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து, சிற்றம் சிறுகாலே என்றால் என்ன அர்த்தம்னா விடியலிலே இறைவனை வணங்க வேண்டும். நிறைய வேதாந்த பொருள்களெல்லாம் இருக்குது, அதுக்குள்ளே போக வேண்டாம். விடியலிலே நம்ம என்ன பண்ணணும், பூஜை பண்ணிட்டு தான் நம்ம எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கும் என்பதை ஆண்டாள் நமக்கு சொல்லித்தந்து, உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களை, வேற ஒன்றும் நம்ம பெருமாளுக்கு செய்ய வேண்டியில்லை. அவனுடைய திருவடிகளை போற்றி பல்லாண்டு பாடுவது, அருளி செயலை பாடுவது, திருப்பாவையை பாடுவது, இதை விட பகவானுக்கு சந்தோஷம் தருகின்ற ஒரு விஷயம் கிடையாது. இது நாளைக்கு அவசியம் சொல்ல வேண்டிய ஒரு பாட்டு. அதில் சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய் இற்றை பறகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. இற்றை பறை கொள்வான் அப்படின்னு சொன்னால் இந்த நோன்புக்குரிய சாதனம் மட்டும் கிடையாது, நீயே எனக்கு வேணும். இப்போ கண்ணன்கிட்ட ஏதாவது நம்ம ஐஸ்வர்யங்களை கேட்பது என்பது ஒரு நிலை, எனக்கு காசு பணம் கொடு, எனக்கு இதை கொடு, உத்தியோகம் கொடு என்று கேட்பது ஒரு நிலை. கண்ணனே நீயே எனக்கு வேண்டும் என்று கேட்பது என்ன ஒரு பக்குவமான நிலை. அதனால் இற்றை பறை கொள்வான், அவன் என்ன சொல்கிறான், நம்ம கேட்டதை கொடுத்துருவான். ஆனால் அவனையே கேட்டால் கூடவே இருந்து நமக்கு உதவுவான். இந்த நுட்பத்தை ஆண்டாள் சொல்லித் தருகின்றாள். போகி பண்டிகை அன்றைக்கு இறைவனிடத்திலே பிரார்த்தனை பண்ணும்போது, இறைவா நீயே என் கூட இருந்து சதா சர்வகாலமும் எனக்கு நீ என்னுடைய விஷயங்களையெல்லாம் என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கி என்னை காப்பாற்ற வேண்டும் என்று இருக்க வேண்டும். அர்ஜுனன் கூட இருக்கிற வரைக்கும், அர்ஜுனன் கூட கண்ணன் இருக்கிற வரைக்கும் அர்ஜுனனுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டங்களும் கிடையாது. கர்ணனுடைய பானங்கள் எல்லாம் அவன் நினைக்கிறான், நம்முடைய சக்தியால் தான் தடுக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறான். உடனே ஒரு கட்டத்தில் இவனுடைய ஆணவத்தை அடக்க வேண்டும் என்பதற்காகவே கண்ணன் அந்த குதிரையினுடைய கயிறை எல்லாம் தூக்கி போட்டுவிட்டு கீழே குதிக்கிறான். இப்போது கண்ணன் இல்லாத அந்த தேரிலே அர்ஜுனன் நிற்கின்ற பொழுது கண்ணன் பானப்பிரயோகம் பண்ணுகின்றான். இது வரைக்கும் அந்த தேரே நவுறாதவன் என்ன பானப்பிரயோகம் பண்ணாலும். ஆனால் கண்ணன் கீழே இறங்கின பிறகு அவன் அடித்த அடியிலே அந்த தேர் 500 மீட்டர் அந்தாண்ட போய் விழுது. அப்பதான் அர்ஜுனன் புரிந்து கொண்டுகிறான், நம்முடைய ஆற்றலாலே இவைகளெல்லாம் நடக்கவில்லை, கண்ணன் உறுதுணையாக இருந்து கூடவே இருந்து நம்மை காப்பாற்றி இருக்கிறான் என்பதை அப்பொழுதுதான் உணர்கிறான். நம்முடைய கஷ்டங்களெல்லாம் போக்கக்கூடிய அந்த பகவானையே கேட்க வேண்டும் தவிர, இப்போ பகவானிடத்திலே உன்னுடைய படைகள் வேண்டும் என்று கேட்ட துரியோதனன் தோல்வியடைந்தான். ஆனால் பகவானே உன்னுடைய படைகள் வேண்டாம், நீயே எனக்கு துணையாக இருக்க வேண்டும் என்று கேட்ட அர்ஜுனன் வெற்றி அடைந்தான். அதுதான் உன் தன்னை பாடிப்பறை கொண்டு யாம் பெறும் சன்மானம்.
சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடிய போற்றும் பொருள்களை இற்றை பறை கொள்வான். நீ கொடுக்குற இந்த காசு பணத்துக்காக நான் வரல, இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. அது கிடையாது கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், எந்த பிறவி எடுத்தாலும் குற்றமே யாவும் உனக்கு உரியவர்களாக நாங்கள் இருப்போம். உனக்கே நாம் ஆட்செய்வோம், நாராயணனே நமக்கு பறை தருவான், உனக்கே நாம் ஆட்செய்வோம், எனக்கே நீ அருள் தெரிய வேண்டும் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆற்றல் இது இருக்கு. உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற நம் காமங்கள் மாற்று, அங்கே இங்கே அலை பாயாம என்னை நீ காப்பாற்ற வேண்டும் அப்படி என்று நம்முடைய கஷ்டங்களெல்லாம் பெரும்பாலும் நம்முடைய செயல்களாலே, நம்முடைய ஞான குறைவினாலே, நம்முடைய அறிவு குறைவினாலே வினையினாலே வருகின்றது. இவைகளெல்லாம் நம்மாலே தடுத்து கொள்ள முடியாது. அப்போது நமக்கு அறிவு இல்லாது போனால் இறைவன் தருகின்ற இந்த வெளிச்சத்திலே நாம் பயணப்பட வேண்டும். நம்முடைய அறிவாகவும் ஆற்றலாகவும் செயலாகவும் செயலின் பயனாகவும் அவன் விளங்குவான் என்பதை சொல்லுகின்ற அற்புதமான இந்த பாசுரத்தை இந்த போகி பண்டிகை என்று நாம் பாடி இறைவனை பிரார்த்தனை செய்தால், நம்ம பாக்கியெல்லாம் வில்லேஜில் நடக்கக்கூடியது, கிராமத்தில் நடக்கக்கூடியது, வீட்டை சுத்தப்படுத்துறது, கழுவி விடுறது, பூஜை பண்ணுறது, நிலைப்பொங்கல் வைக்கிறது, குலதெய்வத்தை அழைப்பது, இப்படி பல விஷயங்கள் மரபின் பிரகாரம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவைகளெல்லாம் தெரிந்து கொண்டு இது செய்கிறோமோ செய்யலையோ இந்த பாசுரத்தை, சிற்றம் சிறுகால பாசுரத்தை நாம் அவசியம் நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய பூஜை அறையிலே பாட வேண்டும். இது போகி பண்டிகையினுடைய மிக முக்கியமான ஒரு குறிப்பு என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். போகி பண்டிகையை திருப்பாவையினுடைய இந்த சிற்றம் சிறுகாலை பாசுரத்தோடு நீங்கள் கொண்டாடுங்கள். உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் நீங்கிவிடும்.